இது இது என்ன மாசம்?
பங்குனி.
பங்குனி. பங்குனி மாசம் சூரியன் எங்க இருப்பாரு?
சூரியன்.
காலையில் ஆறுல இருந்து எட்டு வரைக்கும், எட்டுல இருந்து பத்து, பத்துல இருந்து பன்னெண்டு. டைம் என்ன இப்போ? லக்னம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் இல்லையா? அப்போ ரிஷப லக்னம் வருது. முதல்ல நோட்ஸ் படிங்க.
பலன் காணும் முறை.
ஆ, அஞ்சு பெரிய சோழி இருக்குல்ல?
சரி, என்னோட நோட்டு எடுத்துட்டு வந்தீங்களா?
ஐந்து தெய்வ சோழிகளை வைக்கவும்.
சந்திரசேகர் சார் நோட் எடுத்துட்டு வந்தீங்களா?
ம் ஃபஸ்ட்டு ஆ ஆ
பெரிய சோழியில் ஒன்றை எடுத்து ஸ்ரீ மகாலட்சுமி சன்னதியில் ஸ்ரீ விஷ்ணுவை தியானித்து கன்னிராசியில் வைக்கவும்.
ம் ம் கன்னி ராசி தானே? கன்னி ராசியில் முதல்ல வச்சிடணும். அடுத்து
இரண்டாவது சோழியை கௌரி சதே ருத்ரனை சிவன் மீனராசியில் வைக்கவும்.
ம் ம் மீனராசி. அடுத்து
மூன்றாவது சோழியை தட்சிணாமூர்த்தி அப்புறம் அயக்ரீவர் தியானித்து உதய லக்னத்தில் வைக்க வேண்டும்.
ம் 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 இதுதான் லக்னம். அதில் ஒன்று.
நாலாவது சோழியை ஜோதிடரின் குலதெய்வத்தை வேண்டி உதய லக்னத்திற்கு ஒன்பதாவது ராசியில் வைக்க வேண்டும்.
ம் ஒன்பதாவது ராசி எது? ஒன்பது.
ஐந்தாவது சோழியை ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிநாராயண பெருமாள் மற்றும் இஷ்ட தெய்வத்தை பூஜித்து உங்களுக்கு பிரசனம் கற்றுக் கொடுத்த குருவை தியானித்து ஐந்தாவது ராசியில் வைக்க வேண்டும்.
ம் அஞ்சாவது ராசினா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
இது ஆருட ராசியாக ஆருட ராசியாக
அப்புறம் அடுத்து பலன் பார்க்கணும்.
ஆருடம் கணிக்கும் முறை.
ம்
நூத்தி எட்டு சோழியை ராசி கட்டத்தில் மையப்பகுதியில் கீழே தவறாமல் பயபக்தியுடன் வைக்க வேண்டும்.
ம் ம் நூற்றி எட்டு சோழி இங்கே வச்சுட்டு இங்கே எடுத்து வச்சிடணும். அடுத்துப்பா.
மையப்பகுதியில் உள்ள சோழியை இரு கைகளாலும் எடுத்து
ம் ம் அஞ்சு அஞ்சா பிரிச்சுக்கலாம். இங்கே இருக்கு.
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது எழுபத்தி எட்டு.
ஹலோ சொல்லுமா.
எழுபத்தி எட்டு.
ஹலோ,
அஞ்சு பன்னெண்டா அஞ்சு
ஆமாம், நான் கொஞ்ச நேரம் பொறுத்து பேசுகிறேன்ப்பா, வேலையாக இருக்கேன்.
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு முப்பது, முப்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு, எழுபத்தெட்டு.
எழுபத்தெட்டு
அதுக்குள்ளதான் சொன்னாங்க.
எழுபத்தெட்டு அந்த சோழி எழுபத்தெட்டு இருக்கு. என்ன பண்ணணும்?
எண்ணி வந்த தொகையை
ஆ
ஆறு பன்னெண்டா
பன்னெண்டால் வகுத்து மீதி வரும் எண் ஆருட ராசியாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆ ம்
அப்புறம் மீதி வரும் சோழியை எடுத்து
எவ்வளோ? பன்னெண்டு. எழுபத்தெட்டுல பன்னெண்டு வருது எவ்வளோ?
எழுபத்தி எட்டை பன்னெண்டாக வகுத்தா எவ்வளோ?
எவ்வளோ வருது?
டிவைட்.
எழுபத்தி ரெண்டு ஆறு ஒன்று மீதி ஆறு வரும்.
மீதி ஆறு. ஆறு இருக்கு. ஆறுன்னு வரும்போது காலச்சக்கர விதிப்படி மேஷ ராசியிலிருந்து எண்ணி ஆறுடமா போடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுடம் தான்.
அப்ப கன்னிராசி.
கன்னி ராசி தான் ஆறுடம். அதுக்கு ஒரு கட்டம் வரும். ஆறுடத்துக்கு மாந்திக்கு மகாபாரதஸ்தானம் இது இது ஆறுடம். அப்புறம்
மீதி வரும் சோழியை எடுத்து மேசராசியிலிருந்து எண்ணி போட வேண்டும்.
போட்டாச்சு. அதுக்கப்புறம் ம்
பலன் காண ஆருடம் பார்க்க வந்தவரின் நடை, உடை, பாவனை பார்க்க வேண்டும்.
ம் ம் அடுத்து
ஜோதிடரின் ராசி நிலை அறிய வேண்டும்.
ம் அதில்
வலது ராசி சுபம், இடது ராசி அசுபம்.
கேள்வி கேட்ட நேரத்திற்கு ராசி கட்டம் வரைந்து நேரத்தினை கோச்சார கிரகங்களை அடையும்.
சரிம்மா, இப்போ மகாபாதக ஸ்தானம் எது?
என்ன ராசிக்கு? கன்னி ராசி.
கன்னிராசிக்கு மகாபாத ஆ விருச்சகம் இதுதான் மகாபாரத ஸ்தானம்.
விருச்சகம். விருச்சகம்.
ம் ஒரு ஒரு ராசி போட்டிருக்குல்ல,
அது வலது ராசின சுபம், இடது ராசி
அது அது ராசி சுவாசம் இங்க இருக்கு பத்தியா?
அதுக்கப்புறம்
புரியுது. பிரசனம் பார்க்க
ஆறு வச்சோம் இல்லையா? ஆறு வைக்கும்போது இது கன்னிராசி. கன்னிராசிக்கு மகாபாதகஸ்தானம்.
மகாபாதகஸ்தானம்.
மேஷம் கடகம் துலாம் மகரத்துக்கு அது வருது இல்லையா?
மகர ராசி.
அப்ப கன்னிராசிக்கு விருச்சிகம் மகாபாரதஸ்தானம். அதுதான் மகாபாரதஸ்தானம். விருச்சிகத்துல வச்சுட்டோம். அடுத்து சொல்லுங்க, அடுத்து படிங்க.
இங்கே பிரசனம் பலன் காண்பதில் மாந்தியின் முக்கியத்துவம்.
ம் மாந்தி தான் வச்சோம். மாந்திக்கு தானே இருக்கு. அது மாந்தி முக்கியத்துவம்.
மாந்தி இல்லைங்களா?
மாந்தி தான் இது. என்ன கேள்விமா உங்க?
கேள்வி, எப்ப வீடு கட்டுவோம்?
ம் வீடு கட்டுவப்பன்னு கேட்குறாங்க. வீடு கட்டுறதுன்னா யாரு? கிரகம்
சுக்கிரன்.
சுக்கிரன். சுக்கிரன் எங்க இருக்காரு?
லக்னத்துக்கு பதினோராம் இடம்,
லக்னத்துக்கு வாரத்துக்கு ஏழுல இருக்க ஏழுல இருக்க.
ஆறுக்கு ஏழு.
அப்போ சுக்கிரன் கூட என்னென்ன கிரகம் இருக்கு?
புதனோட ராகு புதன்
சூரியன், பாவ கிரகம் ஒண்ணு சேர்ந்து இருக்கு. அதே மாதிரி நீச்ச கிரகம் ஒண்ணு இருக்கு. அப்போ அவங்கள வந்து வீடு கட்டுறது வந்து பெருசா கட்டணும்னு நினைக்கிறாங்க, பிரம்மாண்டமா கட்டணும் ராகு இருக்கிறதுனால. ஆனா இப்போதைக்கு நடக்காது. ஏண்டான்னா ராகு வந்து இங்க வரணும், ராகு பயிற்சி ஆகணும். மே மாசம் தான் பயிற்சி ஆகுது. அப்போ மே மாசத்துக்கு அப்புறம் வீடு கட்டலாம் அப்படின்னு பலன் வந்துடும். அப்போ மகாபாதகஸ்தானம் இங்க இருக்கு. யாரு? செவ்வாய். அந்த செவ்வாயை கூட சுக்கிரன் சம்மந்தப்படக்கூடாது. செவ்வாய் பார்வையோ செவ்வாய் இதுவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுனாக்கா அது இப்போதைக்கு நடக்காது. மூணு மாசம் பொறுத்து பார்த்துக்கலாம், நடத்து பார்த்து இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம். செவ்வாய் வந்து சம்மந்தப்படலை, பார்வை இல்லை, ஏழு எட்டு நாலு இல்லை. அதனால செவ்வாய் பார்வை இல்லாததுனால அப்போ நீங்க நினைச்ச காரியம் மே மாசத்துக்கு அப்புறம் வீடு கட்டலாம், ராகு கேது பயிற்சி முடிஞ்ச உடனே அப்படின்னு சொல்லி. குரு எதனா சம்மந்தப்படுறாரா?
குரு பரிவர்த்தனை.
அதுதான் ராகு பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி சரியா போயிடும், மாறி போயிடும். அதுக்கு அப்பதான் ராகு கேது பயிற்சி சரியா போயிடும்.
சுக்கிரன் ஒரு
இது பரிவர்த்தனை இருக்காங்க. அது ராகு கேது பயிற்சி ஆகணும், குரு பயிற்சி ஆயிடுது இல்லை, அதுதான் அது மே மே மாசம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல சரியா போயிடும். அது
இது ஜனனகால ராஜா இது ஜாதகமே வேண்டியது.
எதுவுமே தேவையில்லை, கோச்சாரம் தான்.
இது வந்து இப்ப கோச்சாரத்தை வச்சுதான்
ராகு பேச்சு குரு இங்க பேச்சானோடனே அவர் ஒன்பதாம் பார்வையோ குருவை பார்க்கலாம் இல்லையா?
இப்ப அந்த அம்மா கேட்ட கேள்வி நாலாம் பாவ கேள்வி. லக்னத்துக்கு நாலாம் பாவதே ஒன்று ரெண்டு மூணு நாலு மாந்தி இருக்கு. அப்ப தடை தாமதத்தை கொடுக்கு. வீடு கட்டுறது வந்து மாந்தி இருக்கிறதுனால தடை தாமதத்தை கொடுத்துருக்கு. அப்ப மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க வீடு கட்ட ஆரம்பிக்கலாம்.
மூணு மாசமா ஆறு மாசமா எப்படி கண்டுபிடிக்கிறது?
அடுத்தது வந்து
அது மூணு மாச தடையா ஆறு மாச தடையா?
இல்ல, அது வந்து
அதாவது பிரசன்ட் அளவு மூணு மாசம்.
பிரசன்னத்தோடைய கால அளவு வந்துட்டு மூணு மாசம் தான்.
ஒரு பிரச்சனை பார்த்தோம்னா அடுத்த பிரச்சனை மூணு மாசம், அந்த மூணு மாசம் பொறுத்து தான் பார்க்கணும்.
ஓ, இவங்க பார்த்து பார்த்த பிறகு மூணு மாசம்
இது பார்க்க பார்க்குறோம்னா மூணு மாசம் கழிச்சு தான் இந்த அம்மாவுக்கு பார்க்கணும். ஒரு நீங்க எல்லாருக்கும் இல்லை, நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்து முடிச்ச உடனே மூணு மாசம் பொறுத்து தான் திருப்பி பிரச்சனை பார்க்கணும்.
ஒரு கேள்விக்கு கேட்ட கேள்வியை திரும்ப கேட்கணும்னா மூணு மாசம். வேற கேள்விகள் கேட்டுக்கலாம்.
வேற எதனா சொல்லுங்க, உங்களுக்கு எதனா டவுட் இருந்தா சொல்லுங்க. சொல்லுங்க.
நில பிரச்சனை இருக்கு.
அது திருப்பி போடணும்.
அது திருப்பி போடணும். உங்களுக்கு ஒருத்தருக்கு போட்டதுலேயே எல்லாத்தையும் பார்க்க முடியாது.
வேற எதுவும்
இவங்க சொன்னதுல ஏதாச்சும் டவுட்
உங்களுக்கு முடிச்ச உடனே உங்களுக்கு வேணா போட்டுக்கலாம். உங்களுக்கு வேற என்ன கேள்வி இருக்காமா?
இல்லைங்க சார், ஒண்ணுதான் கேள்வி. ஓகே, பையனுக்கு
லோன் எதனா அப்ளை பண்ணிக்கிறீங்களா?
இல்லை சார், வீடு கட்டுற மாதிரி இருந்தால் தான் லோன் போடணும்.
போடுற ஐடியா இருக்கா?
லோன் வாங்கி தான் கட்டுவாங்க.
ம் சொல்லு பையனை
அடுத்து இன்னொன்று போடலாங்களா?
அப்படியே சொல்லு. பையன் என்ன கேட்குறா சொல்லு.
பையனுக்கு வந்து எக்ஸாம் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்க்கணும் சார். Central government exam.
இது எக்ஸாம் பை ஜாபுக்கா இல்லை?
எதிர்கால ஜாப் அது, எதிர்கால ஜாப் அது.
ம் ம் எழுதலாமே.
ஆர்மி எக்ஸாம் எழுதலாம். ம். அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும்?
ஃபர்ஸ்ட் அட்டம் சக்ஸஸ் ஆகாது.
ஃபர்ஸ்ட் அட்டம் முடிச்சிட்டேன், செகண்ட் அட்டம்.
ஃபர்ஸ்ட் அட்டம் விட்டுச்சா?
ஆ,
செகண்ட் அட்டம் சக்ஸஸ் ஆகல. மகாபாரத ஸ்தானம் அதிபதி பகை வீட்டில் இருக்கார்.
இப்போ பையனுக்கு எதுல இருந்து பார்த்தீங்க?
ம்
பையனுக்கு எப்படி பார்த்தீங்க?
படிப்பு ரெண்டாம் இடம்.
படிப்பு லக்னம் விதைய போட்டீங்களா?
ஆமா,
லக்னம் அதுதான்.
நான் இதுல இருந்து நீங்க அஞ்சாம் இடம் குழந்தையில இருந்து வருவீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை லக்னம் அப்படியே போட்டு.
அப்படி பாருங்க, ரெண்டாவது குழந்தை அப்படின்றது பாருங்க.
ஆ
ரெண்டாவது குழந்தை ஸ்தானத்துல இருந்து பாருங்க.
நான் படிப்பு பட்டு தான் எடுத்தேன்.
படிப்பு மட்டும்.
படிப்புக்காக எடுத்தேனே தவிர பையனுக்கு எடுக்கல.
சரி, பையனுக்கு தான்.
பையனுக்கு தான்மா படிப்புனா கூட அப்போ நீ பையனுக்கு அஞ்சுல இருந்து போட்டு ரெண்டு போட்டா கூட சுக்கிரன் தான் வருது.
ம்
ராகு சம்மந்தப்பட்டிருக்குல்ல. ம் அப்ப பையனா இங்க வச்சுனாக்கா புதன் நீச்சமாயிருக்கு, நீச்ச பங்கம் ஆகுது.
ம்
அப்படியே நாலாம் பாவம் பார்த்தாலும் மாந்தி இருக்கு.
ம்
அதனால இந்த அட்டம்ப்டும் சரியாராது. அடுத்த அட்டம்ப்ட் தான். அடுத்த வாட்டி பார்த்தா தெரிஞ்சிடும். பையன் உங்க கூட தங்கி தான் படிக்கிறானா, வெளியே யார் கூட தங்கி படிக்கிறான்?
இல்லை, வெளில ஹாஸ்டல்.
ஹாஸ்டல். அதுதான் பரிவர்த்தனை.
ம்
குரு பையனா எடுத்துக்கோ, பரிவர்த்தனை இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்ப தங்கி உன்னை உங்களை விட்டு தண்ணி படிக்கிறாப்புல.
இந்த ஃபர்ஸ்ட் மட்டும்தான் சோழி அந்த எழுபத்தெட்டு எடுப்பாங்க. அதுக்கப்புறம்
எழுபத்தி எட்டுன்றது இல்லை,
இல்ல, அப்படி இல்ல,
இல்ல இல்ல
கையில் எவ்வளவு வரும்?
கையில எடு.
கையளவுக்கு எடுக்கிறது.